அனைவருக்கும் வணக்கம். 11th new tamilbook, இயல் 8, விரிவானம், செல்வி நர்த்தகி நடராஜ். முத்தமிழ் வளர்த்த மதுரையில் பிறந்து தம் நாட்டிய திறமையினால் உலகம் முழுவதும் எண்ணற்ற ரசிகர்களை பெற்றவர். தன்னம்பிக்கை, உழைப்பு, விடாமுயற்சி கொண்டு நாட்டிய கலையில் தமக்கென தனி இடத்தை பெற்றவர். சிறுபான்மையிலும் சிறுபான்மையினராக வாழும் திருமங்கைகளுக்கு மட்டுமே இருக்கும் தடைக்கற்களையும் கூட படிக்கட்டுகளாக மாற்றலாம் என்று உலகுக்கு காட்டியவர் அவர் நர்த்தகி நடராஜ். அமெரிக்காவின் ஒரு நடன நிகழ்ச்சிக்காக தமிழகத்தைச் சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் ஒருவரை விழா ஏற்பாட்டாளர்கள் அழைத்திருந்தனர். வந்து இறங்கியவர்களை பார்த்து அதிர்ந்த அவர்கள் 2 வாரங்கள் நடைபெறுவதாக இருந்த நிகழ்ச்சியை ஒரே நாள் நிகழ்ச்சியாக மாற்றினர். காரணம் அறிந்த அந்த கலைஞர் மனக்கலக்கத்துடன் முதல் நாள் நிகழ்வில் கலந்து கொண்டார். மேடைக்கு சென்றார். நடனத்தை தொடங்கினார். அவருடைய கால் சலங்கை சப்தம் மேடையை நிறைக்க அரங்கம் அமைதியானது. கண்களில் நவரசம், கால்களில் துடிப்பு, உயிரோட்டமான உடல் மொழி என இதுவரையிலும் கண்டிராத ஒரு புதுமையான உலகுக்கு பார்வையாளர்களை அவருடைய நடனம் விரல் பிடித்து அழைத்துச் சென்றது. அரங்கிலிருந்து எழுந்த கரவொலியால் அவருடைய கவலைகள் கரைந்தன. ஒரு நாளோடு முடிவதாக இருந்த அவருடைய நடன நிகழ்ச்சி 2 மாதங்கள் நீண்டது. இந்த நடனக் கலைஞர் நர்த்தகி நடராஜ். அவரைத்தான் நாம் நம்முடைய பள்ளி ஆண்டு மலருக்காக இன்றைய நேர்காணல் செய்ய போகிறோம். அவரை சந்திப்போமா? வணக்கம் நர்த்தகி, உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உங்கள் இளமை பருவத்தை பற்றி சொல்லுங்கள். நான் மதுரையில் உள்ள அனுப்பானடியை சேர்ந்தவள். என் தோழியின் பெயர் சக்தி. நானும் அவளும் ஒன்றாகவே நடனம் பயின்றோம். 5 வயதில் தொடங்கிய எங்கள் நட்பு இன்று வரையிலும் தொடர்கிறது. என் முன்னேற்றத்தை தன் முன்னேற்றமாக கருதும் சக்தி இல்லையேல் நான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது. நீங்கள் யாரிடம் நடனம் கற்றீர்கள்? இளமையில் வைஜெயந்தி மாலாவின் நடனத்தால் ஈர்க்கப்பட்டு அவருடைய குருவான தஞ்சை கிட்டப்பாவிடம் பரதம் கற்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் சென்று அவரிடம் என் ஆசையை தெரிவித்தேன். தொடக்கத்தில் அவர் இசைவு தரவில்லை. ஓராண்டு விடாமுயற்சியுடன் போராடி இறுதியில் வெற்றி பெற்றேன். கிட்டப்பா என்னை தன் மகளாகவே ஏற்று தம் இல்லத்திலேயே தங்க வைத்து பரதம் கற்றுக் கொடுத்தார். அவரே நர்த்தகி என்று எனக்கு பெயர் சூட்டினார். நீங்கள் பெண்மையை உணர்ந்ததால் பரதம் கற்றீர்களா? பரதம் கற்றதால் பெண்மையை உணர்ந்தீர்களா? இது இரட்டைச்சடை மாதிரி, ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. பெண்மையை வெளிப்படுத்துவதற்கான ஊடகமாக பரதம் இருந்தது. பரதத்தில் ஊறி திளைத்த போது பெண்மை புதிதாக பிறந்தது. பரதத்தில் பெண்மையை வெளிப்படுத்தும் நொடி இருக்கிறதே, அது வார்த்தையில் சொல்ல முடியாத உணர்வு. நதியலையில் விழுந்த இலை போல, காற்றில் பறக்கும் இறகு போல மனம் அதன் போக்கில் செல்லும். எல்லா கட்டுகளையும் உடைத்தெறிந்த நிம்மதி அந்த வினாடியில் கிடைக்கும். ஒரு வகை ஆழ்ந்த மயக்கம், கனவுலகின் சஞ்சாரம். அந்த வினாடியில் உலகத்தையே மறந்து பறந்து கொண்டிருப்பேன். நீங்கள் தொடக்கத்தில் ஆடத் தொடங்கியதில் இருந்து இப்போது ஏதேனும் மாற்றத்தை உணர்கிறீர்களா? என்னுடைய குழந்தை பருவத்திலேயே எனக்குள் மறைந்திருந்த பெண்மையை கண்டு கொண்டேன். எந்த மனத்தடையுமின்றி என்னை உணர்த்துவதற்கு நடனம் உதவி செய்தது. தொடக்கத்தில் திரைப்படங்களில் வரும் நடனம் என்னை ஈர்த்தது. அதை பார்த்துதான் நடனம் ஆடத் தொடங்கினேன். மகிழ்ச்சிக்காக ஆடத் தொடங்கிய போது ஒவ்வொரு நிகழ்வும் 3 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். இன்று போல் அல்லாமல் நாட்டியத்தை விட அதன் உட்கூறுகளை அறிமுகம் செய்வதற்கு அதிக நேரமும் காலமும் ஆகும். சில சமயங்களில் நாட்டியத்திற்கான கருத்தை ராக தாளத்துடன் அறிமுகம் செய்வேன். உங்களை போன்ற திருநங்கையர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய நீங்கள் பரதம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்களே. தொன்மை வாய்ந்த தமிழர் மரபில் பிறந்த நான் திருநங்கையர்க்கான இடம் என்ன என்பதை அறிய நினைத்தேன். அதுவே இலக்கியத்தின் பக்கம் என்னை தள்ளியது. சங்க இலக்கியத்தில் இருந்து சிற்றிலக்கிய காலம் வரை ஆழ்ந்து படித்தேன். இன்று மட்டுமல்ல, எல்லா காலகட்டத்திலும் திருநங்கையர் இருந்திருக்கின்றனர். தொல்காப்பியத்திலும் அதற்கான சான்று இருக்கின்றது. சிலப்பதிகாரத்தில் 11 வகையான ஆடற்கலைகள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. எனவே தமிழச்சி என்பதில் தாழாத பெருமை கொண்ட நான் பரதத்தின் பக்கம் திரும்பினேன். நம் கலையை நாம் ஆடவில்லையானால் வேறு யார் ஆடுவது? சங்க இலக்கியம் தொடங்கி தற்போதைய நவீன கவிதை வரையிலும் நடனத்தில் முயல்கிறேன். இதுவும் ஒரு வகை விழிப்புணர்வு ஆயுதம்தான். வெகுஜன மக்களின் நேரடி தொடர்பில் இல்லாத கலை வடிவத்தை நிகழ்த்துகிறோம் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்போதாவது வந்ததுண்டோ? பரதநாட்டியத்தை வெகுஜன மக்களின் கலை இல்லை என்பதை நான் முற்றிலும் மறுக்கிறேன். பரதம் என்னும் சொல்லுக்கு வெறும் 70 வயதுதான் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பரதநாட்டியம் நிகழ்த்துபவர்களை ஒதுக்கிவிட்டு அவர்களை ஒரு சாரார் என குறுக்கி வைத்தது நம்முடைய தவறு. கலையை எல்லோராலும் நுகர வேண்டும். அட்லாண்டாவிலும் ஆண்டிப்பட்டியிலும் ஒரே மாதிரிதான் பரதம் நிகழ்த்துகிறேன். மக்களும் அதை சரியாக உள்வாங்கிக் கொள்கின்றனர். உங்கள் அபிநயத்தில் வெளிப்படும் நுட்பமான முத்திரைகளை மக்கள் சரியான முறையில் உள்வாங்கிக் கொள்கின்றனரா? சமீபத்தில் ஜப்பானில் உள்ள ஒசாகா நகரத்திற்கு சென்றிருந்த போது திருவாசக தேவார பன்னிசை பாடல்களை பரதமாக நிகழ்த்தினேன். அங்கு தமிழர்களும் இல்லை, இந்தியர்களும் இல்லை, முழுக்க ஜப்பானியர்கள். அவர்களுக்கு பரதம், தேவாரம், திருவாசகம் எதுவும் தெரியாது. ஆனால் அந்த அபிநயத்தில் அவர்கள் கண் கலங்கியதும் அங்கு நிலவிய மௌனமும் எழுந்த கரகோஷமும் என்னால் மறக்க முடியாதது.
எந்த அளவுக்கு பரதத்தை அவர்கள் முழுமையாக உள்வாங்கினர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். உலகமயமாக்கலுக்கு பின் தமிழகத்தில் பண்பாட்டு மாற்றம் நடந்திருப்பதை மறக்க முடியாது. காப்பியம், புராண கதைகளை மையமாக வைத்து நீங்கள் பரதம் நிகழ்த்துகிறீர்கள். இதன் மூலம் இந்த இழந்த பண்பாட்டை மீட்க முடியும் என நினைக்கிறீர்களா? நமக்கென்று பெரிய பண்பாட்டு மரபு இருக்கிறது. வாழ்வாங்கு வாழ்ந்தவர் நாம். நம் வேர்களை நாம் புறக்கணிக்க கூடாது. ஐரோப்பிய பண்பாட்டில் ஊறி திளைத்திருக்கும் நார்வேயில் நிகழ்ச்சி நடத்தும் போதும் திருக்குறளை மையமாக வைத்தே மாணவிகளுக்கு பயிற்சி கொடுத்தேன். அந்த வினாடியில் இருந்து திருக்குறளை ஆர்வமாக படித்தனர். அது பற்றி அனைத்து தகவல்களையும் விரல் நுனிக்கு கொண்டு வந்தனர். அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறந்து திருக்குறள் படிக்க வேண்டும் என்ற காந்தியின் ஆசையை வரலாற்றில் இருந்து தோண்டி எடுத்திருந்தனர். கலையின் வழியாக பண்பாட்டு மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். நர்த்தகி நடராஜ் பெற்ற விருதுகள்: தமிழக அரசின் கலைமாமணி விருது, இந்திய அரசின் சங்கீத நாடக அகாதமி விருது, இந்திய அரசு தொலைக்காட்சியின் ஏ கிரேடு கலைஞர், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சிறந்த கலைஞர், தஞ்சாவூர் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு முனைவர் பட்டம். நீங்கள் மிகச் சிறந்த நாட்டியக்காரர் என்பதை அறிவோம். அது தவிர்த்து உங்களுடைய ஆர்வம், விருப்பம் எத்துறைகளில் உள்ளன? நான் தமிழ் வழி கல்வி பயின்றவள். என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். உண்மையில் நான் ஒரு வழக்கறிஞர் ஆவதையே முழுமுதல் லட்சியமாக கொண்டிருந்தேன். இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு பல்வேறு தமிழ் இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். நடனமும் வாசிப்புமே என்னை இன்னும் ஒரு குழந்தையாக வைத்திருக்கின்றன. தமிழ் இலக்கியத்தின் சங்க பாடல்கள், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ் மற்றும் தேவாரம் ஆகியவற்றை நடனம் மூலம் பரப்புவதோடு இவ்விலக்கியங்களை பற்றி தொடர்ந்து ஆய்வு செய்தும் வருகிறேன். சோதனைகளை, துயரங்களை எப்படி சமாளிக்கிறீர்கள்? மற்ற மானுடரை விட எல்லா சோதனைகளையும் 2 மடங்கு அனுபவித்திருக்கிறேன். வலிதான் நான் கொடுத்த விலை. அகிலனின் தாமரை நெஞ்சம் கதைநாயகி துக்கம் பொங்கி வரும்போதெல்லாம் ஒரு சொம்பு தண்ணீர் குடிப்பாள். நான் ஒரு நாட்டியம் ஆடிவிடுவேன். அது என் துயரை தீர்க்கும். உங்களை நெகிழ வைக்கும் தருணம் என்று எதை கூறுகிறீர்கள்? நான் நடத்தும் வெள்ளியம்பலம் அறக்கட்டளை நடன கலைக்கூடம் வாயிலாக நூற்றுக்கணக்கான மாணவிகளை உருவாக்கியுள்ளேன். அம்மாவால் புறக்கணிக்கப்பட்ட என்னை இன்றைக்கு என் மாணவிகள் எல்லோரும் அம்மா என்று அழைக்கும் போது எனக்குள் தாய்மை பெருக்கெடுக்கிறது. அதுவே என்னை நெகிழவும் மகிழவும் வைக்கும் தருணமாக உணர்கிறேன்.
இன்று நர்த்தகி தன்னுடைய நடனத் திறமையால் அமெரிக்கா, லண்டன், கனடா உள்ளிட்ட உலக நாடுகள் முழுவதும் பயணித்து தம் பரதத்தால் பல்லாயிரம் மேடைகளை அழகாக்கி வருகிறார். இவர்தாம் திருநங்கை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர். திருநங்கைகளுள் முதன் முதலில் கடவுச்சீட்டு, தேசிய விருது, மதிப்புறு முனைவுறு பட்டம் பெற்றவர் என்று பல்வேறு முதல் சாதனைகளுக்கு சொந்தக்காரரான நர்த்தகி நடராஜ் மேலும் பல உயரங்களை எட்ட நம் பள்ளியின் சார்பாக வாழ்த்துவோம். சேலத்தைச் சேர்ந்த பிரித்திகா யாசினி மிகுந்த சிரமங்களுக்கிடையில் 2011ஆம் ஆண்டு கணினி பாடப்பிரிவு இளநிலை பட்டப்படிப்பில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். அவர் தற்போது சென்னையில் காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு பிரிவில் பணியாற்றி வருகிறார். இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் என்ற பெருமை இவரை சாரும். மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர் திருநங்கையான ஜோயிதா மோண்டல் மாஹி. இவர் திருநங்கைகளின் முன்னேற்றத்திற்காக பணியாற்றி வருகிறார். வடக்கு தினாஜ்பூர் மாவட்டம் இஸ்லாம்பூரில் லோக் அதாலத் நீதிபதியாக அண்மையில் ஜோயிதா மோண்டல் நியமிக்கப்பட்டார். லோக் அதாலத் நீதிபதிக்கு பதவிக்கு திருநங்கை ஒருவர் நியமிக்கப்படுவது நாட்டில் இதுவே முதன்முறையாகும். தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் மூன்றாம் பாலின பிரிவு உருவாக்கப்பட்ட பின்பு பள்ளி படிப்பை முடிக்கும் முதலாமவர் தாரிகா பானு. இவர் திருவள்ளுவர் மாவட்டத்தில் உள்ள அம்பத்தூரில் காமராஜர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் பாடப்பிரிவில் பயின்றார். 2017ஆம் ஆண்டு நடந்த மேல்நிலை பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இவர் தற்போது அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருகிறார். புக் பேக்கில் உள்ள சில இம்பார்ட்டன்ஸ் பார்க்கலாம். மொழியை ஆள்வோம். திரு we. Kalyana Sundaranar 1883 முதல் 1953 வரை. சான்றோர் சித்திரம். பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள், உணர்ந்து உலகை நோக்குங்கள், நமது நாட்டை நோக்குங்கள், நமது நாடு நாடாயிருக்கிறதா? தாய்முகம் நோக்குங்கள், அவள் முகத்தில் அழகு காணுவோம். அவள் இதயம் துடிக்கிறது. சாதி வேற்றுமை, தீண்டாமை, பெண்ணடிமை, உட்பகை முதலிய நோய்கள் அவளை அரிக்கின்றன, எரிக்கின்றன. இந்நோய்களால் குருதியோட்டம் குன்றி சவலையுற்று கிடக்கிறாள். இள ஞாயிற்றொளி நோக்கி நிற்கிறாள். இள ஞாயிறுகளே, உங்கள் தொண்டெனும் ஒளியே அவள் நோய்க்குரிய மருந்து. அவ்வொளி வீசி எழுங்கள், எழுங்கள் என்று இளமையிலிருந்து நூலின் தமிழினை செழுமையுறச் செய்ய இளைஞர்களை அழைத்தவர் திரு வி. க.
திரு. வி. க. தம் தந்தையிடம் தொடக்கத்தில் கல்வி பயின்றார். வெஸ்லி பள்ளியில் படித்தபோது நா. கதிரைவேலர் என்பவரிடம் தமிழ் படித்தார். பிறகு மயிலை தணிகாச்சலம் என்பவரிடம் தமிழோடு சைவ நூல்களையும் பயின்றார். தமிழ்த் தென்றல் என்று அழைக்கப்படும் திரு. வி. க. பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, சைவத் திறவு, இந்தியாவும் விடுதலையும், பொதுமை வேட்டல், திருக்குறள் விரிவுரை முதலிய பல நூல்களை எழுதினார். சிறந்த மேடைப் பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் விளங்கிய இவர் தேசபக்தன், நவசக்தி இதழ்களுக்கு ஆசிரியராகவும் விளங்கினார். தமிழறிஞர்களுள் அரசியல் இயக்கங்களில் அதிகமான ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து தொழிலாளர்களின் உரிமைக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டார். சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரியில் தலைமை தமிழாசிரியராக இருந்தார். இலக்கிய பயிற்சியும் இசைப்பயிற்சியும் பெற்றவர். சங்கத்தமிழ் அனைத்தும் தா. 2000 ஆண்டு நீளமுள்ள கவிதையை ஈன்ற மூதாயியைத் தேடியலைந்த களைப்பில் பறவை ஒரு காலத்தில் தன் தாகம் தணித்த மண் பானையைத் தேடி அல்லலுற்றது. பாடப்புத்தகத்தில் படம் பார்த்துச் சொன்ன கதைக்குள்ளிருந்து நீரூற்று எதுவும் பீறிடவில்லை. ஐவகை நிலங்களையும் அலகில் கொத்தி அடைகாக்க இன்னொரு இடமாற்று போக நீலவண்ணக் கடற்பரப்பில் அந்தப் பறவை ஒரு முட்டையிட்டது. அதன் குஞ்சு பொரிப்பில் ஆயுதமும் புல்லாங்குழல் மறுகையுமாய் அணங்கொருத்தி உதித்தெழுந்தாள். வயல்வெளியெங்கும் சலசலத்துத் திரிந்த மருதயாழின் ஓசை வழிந்தோட கால்கள் சுழன்றாடிய விரலிக் கூத்தின் முன் பிரபஞ்சமே தன்னைப் புனைந்து கொண்டது. பாணனின் கோப்பை இப்போது காலியாயிருந்தது. தன் உடலிலிருந்து கிள்ளிப் பறித்த பூவைக் குழந்தைக்குத் தந்து வலியில் மூழ்கிய பச்சைத் தாவரத்தின் கண்களில் ஒரு துளி ரத்தம் தேங்கியிருந்தது. சங்கக் கவிதையின் எழுத்தொன்றைத் திறந்து காக்கைப் பாடினி வெளியே வந்தாள். ஆறாம் நிலத்தில் துளிர்த்த அறிவியல் தமிழி நீ என அருகே வந்தவள் முத்தம் தருகையில் பறவைகள் தொலைந்து போன பூமியில் குளிரூட்டப்பட்ட அறைக்குள் உட்கார்ந்து கணிப்பொறித் துறையில் என் சின்ன மகள் ஒரு காக்கையை வரைந்து கொண்டிருந்தாள். H. G. Rasool.
கலைச்சொல் அறிவோம். நாங்கூழ் புழு, எர்த்வோம், உலகமயமாக்கல் குளோபலைசேஷன், முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் பிலாசபி PhD, விழிப்புணர்வு அவேர்னஸ், கடவுச்சீட்டு பாஸ்போர்ட், பொருள் முதல் வாதம் மேட்டீரியலிசம். நூல் நூலாசிரியர். மனைவியின் கடிதம் ரவீந்திரநாத் தாகூரின் சிறுகதைகள். மோ. ப. த. நா. குமாரசாமி. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். கவிஞர் இன்குலாப். நான் வித்யா லிவிங் ஸ்மைல் வித்யா. நன்றி.